எப்பயுமே அந்த டைமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டீஸ் இருக்கும், ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும், மூணாவது பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும். இந்த மூன்று விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. எப்பொழுதுமே உங்கள் நேரத்தை குறித்து பார்க்கும் பொழுது first activity, number two responsibility, நம்மளுடைய அன்றாட கடமைகள், செய்ய வேண்டிய வேலைகள், இது எல்லாமே இந்த ரெண்டுக்குள்ள அடங்குது. நம்பர் த்ரீ ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று இருக்கிறது, வாய்ப்பு. அது என்ன ஆப்பர்ச்சுனிட்டி? தேவன் அதற்குள்ளாக அவருக்காக வேலை செய்ய ஒரு வாய்ப்பை தேவன் தருகிறார். நீங்க அதற்கு முதலாவது நேரத்தை கொடுத்தாதான் செய்ய முடியும். Give your time. நிறைய பேர் தங்களை கொடுத்திருப்பார்கள், ஆனா தங்களுடைய நேரத்தை கொடுக்க மாட்டாங்க. நாங்க என்னை கொடுத்துருக்கிறேன், what is the use? நீங்கள் உங்களை கொடுத்துருக்கிறீங்க, என்ன யூஸ்? ஒரு யூஸ் இல்லையே. உங்கள் நேரத்தை கொடுக்காம உங்களை கொடுக்கறதுனால என்ன பிரயோஜனம்? ஒன்றும் இல்லை. நாம சபையாய் கூடி வருகிறோம். ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணணும்னா ஒரு பத்து இருபது சகோதரர்கள் கடுமையா வேலை பார்த்தா தான் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ண முடியும். இப்போ சகோதரர்கள் எல்லாரும் சொல்றாங்க, எங்களை முழுமையாய் உங்களுக்கு ஒப்பு கொடுத்துருக்கிறோம். வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கிறாங்க, எங்களை முழுமையாய் ஒப்பு கொடுத்துருக்கிறோம். ஆமா, ஒப்பு கொடுத்துருக்குறோம். What is the use? அவங்க அந்த நேரத்தை கொடுக்காவிட்டால் எந்த பிரயோஜனமும் இல்லை அல்லவா? The same way twenty four ஹவர்ஸில் தேவனுக்கு நீங்கள் உங்களை முழுமையாய் ஒப்பு கொடுத்திருக்கலாம், ஆனால் உங்கள் நேரத்தை கொடுத்திருக்கிறீங்களா? அப்ப அந்த நேரத்தை கொடுக்கணும்னா you must redeem it. நீங்கள் வாங்கினாதான் கொடுக்க முடியும். இன்றைக்கு இருக்கிற பண முதலைகளுடைய நோக்கமே உங்க நேரம் தான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு கோல்டு. டைம் is gold என்று நம்ம சொல்லுகிறோம் அல்லவா? அதை களவாடுவது தான் இன்றைக்கு இருக்கிற எல்லாருடைய வேலையாக இருக்கிறது. நீங்கள் சர்வசாதாரணமாக அதை இழந்து போய் கொண்டிருக்கிறீர்கள். அதை விட்டுட்டீங்கன்னா நீங்க தேவனுக்காக எதுவுமே செய்ய முடியாது பிரியமானவர்களே. ஆகதான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் நேரத்தை காலத்தை என்ன செய்யுங்க, பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறது. அதுவும் யாக்கோபு சொல்லுகிறார், நாளைக்கு என்ன நடக்கிறது என்று அறியோமே என்று சொல்லுகிறார். நீங்கள் உங்களை கொடுப்பது என்பதனுடைய சரியான அர்த்தம் என்னன்னா உங்களுடைய நேரத்தை கொடுக்குதல். இந்த ஞாயிற்றுக்கிழமை நேரத்தை கொடுக்கறது இல்லை, இது சடங்கா நாம கொடுத்தே ஆவோம். இது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கடமையா போயிருச்சு. தயவு செய்து இந்த ஞாயிற்றுக்கிழமையை விட்டு விடுங்கள். மற்ற நாட்கள் சபைக்கு, சபை கூடுகைக்கு, உங்க ஃபேமிலிக்கு நேரத்தை கொடுங்கள். நிறைய நியூ இயர்ல நீங்க ரெசல்யூஷன்லாம் எடுத்திருப்பீங்க. எடுக்கிறது தப்பு இல்லை. நிறைய பேர் ரெசல்யூஷன் எடுக்கக்கூடாது, அதெல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நாம எப்போ வேணாலும் ரெசல்யூஷன் எடுக்கலாம். ஒரு மாதத்துல முதலாவது நாள் எடுக்கிறீங்களா எடுங்க, இடையில எடுக்கிறீங்களா, நத்திங் ராங் இன் that. ஆனால் நிறைய பேர் பொதுவாக இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாமே நியூ இயர்ல என்ன செய்வாங்க, நான் இதை செய்கிறேன் ஒரு ரெசல்யூஷன் எடுப்பாங்க பார்த்தீங்களா? அப்படி ஒன்று எடுங்க. என்ன எடுங்க?
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கால்குலேட் பண்ணுங்க. நான் இத்தனை மணி நேரம், பன்னிரெண்டு மணி நேரம் நான் வேலைக்கு போயிருக்கிறேன், மீதி பன்னிரெண்டு மணி நேரம் இருக்கிறது. இந்த பன்னிரெண்டு மணி நேரத்தில், ஏன்னா நம்ம அந்த வேலையை குறைக்க முடியாது, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை இன்றைக்கு அப்படி ஆயிடுச்சு. பன்னெண்டு மணி நேரம் வேலைக்கு போனாதான் சாப்பாடுங்கிற நிலைமை வந்து விட்டது. மீதி டுவெல் ஹவர்ஸை தயவு செய்து நோட் பண்ணுங்க. இதுல ஒரு ஃபோர் ஹவர்ஸை நான் வேற யாருக்கும் தரமாட்டேன். இல்லை அதுல உங்களுக்கு ரீல்ஸ் பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கா, ஷார்ட்ஸ் பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கா, என்ன பண்ணுங்க, வேற ஏதாவது ஒரு இடத்துல அந்த தூங்கியோ அல்லது ஏதாவது ஒரு இடத்துல நேரத்தை வீணா செலவழிப்பீங்க பார்த்தீங்களா, அங்க ஏதாவது கொடுக்க முடியுமான்னு பாருங்க முடிந்த அளவுக்கு. அதனால எந்த ஒரு ப்ரொடக்டிவிட்டியும் உருவாக போறது இல்லை. ஒரு மைண்ட் ரிலாக்ஸுக்கு நான் அதை செய்ய போறேன் அப்படின்னாலும் கூட கர்த்தருக்கென்று ஒதுக்கி வைத்த அந்த நேரத்தை தயவு செய்து வேற யாருக்கும் என்ன செய்யாதீங்க, எக்காரணம் கொண்டும் கொடுக்காதீங்க. அது வெதர் it is family டைமாக இருக்கட்டும். நம்ம திருப்பூரில் இந்த ஃபேமிலி டைம் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. ரொம்ப ஒர்ஸ்ட் டைமாக போயிருச்சு அது. ஃபேமிலி டைம்னு ஒன்றுமே கிடையாது. காலையில் அவர் கிளம்புற அப்பா எப்போ சாப்பிடுவாருன்னு தெரியாது, நைட்டு எப்போ வீட்டுக்கு வருவாருன்னு தெரியாது. அப்படிப்பட்ட மிக மோசமான காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கணவன் மனைவி உங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு நேரம் இன்னைக்கு திருப்பூர்ல உங்களுக்கு இருக்குன்னா தயவு செய்து சந்தோஷப்பட்டு கொள்ளுங்கள். அந்த வாய்ப்புக்காக தேவனுக்கு என்ன செய்யுங்க, நன்றி செலுத்துங்கள். அந்த ரூம்ல போய் உக்காந்துட்டு வர ஆளு, அப்புறம் இந்த ரூம்ல உக்காந்துக்கிட்டு வர ஆள் சாப்பிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் அவங்கனால நினைத்தால் கூட முடியாத நிலைமையிலே அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அப்படிப்பட்டதா இருக்கிறது. நேரத்தினுடைய அருமையை தெரிஞ்சுக்கணும்னா நீங்க என்ன பண்ண, ஒலிம்பிக் ஓடுவாங்க பாத்தீங்களா, அங்க போய் பாருங்க. அந்த மெடல் வாங்குறதுக்காக அவங்க ஓடி இருப்பாங்க. எல்லாருடைய டைமையும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் ஓடினவருக்கும் அதுல ஃபர்ஸ்ட் வந்தவருக்கும் செகண்ட் வந்தவருக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கும்? பத்து செகண்டு, ரெண்டு செகண்ட், மூணு செகண்ட்ல ஒருத்தவங்க உலகத்திலே அது ஒரு பெரிய ஒரு மிக மதிக்கத்தக்க ஒன்று ஒலிம்பிக் மெடல் அப்படிங்கிறது எத்தனை செகண்ட்லயா விட்டுட்ட? வெறும் ரெண்டு செகண்ட்ல, டூ செகண்ட்ஸ். அந்த வினாடியினுடைய மதிப்பு அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு பத்து நிமிஷம் நீங்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு லேட்டா போறீங்க, அந்த ரயில் கிளம்பி போயிருச்சு. அந்த பத்து நிமிஷம் அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்டான ஒண்ணு பாருங்க. ஆனா வீட்டுல பாருங்க, அந்த பத்து நிமிஷங்கிறது ஜீரோ, ஒண்ணுமே இல்லை. அப்படியே தூங்கி வழிஞ்சுக்கிட்டு இருப்போம். அலாரம் அடிக்கும், அஞ்சு மணிக்கு அலாரம் அதை ஆஃப் பண்ணிட்டு ஆறு மணி, அந்த ஆஃப் அன் அவர் வீணாய் போகிறது. அதுக்கப்புறம் ஏழு எட்டு. ஆனா அந்த பத்து நிமிஷம் அப்படிங்கிறதுனுடைய முக்கியத்துவத்தை அங்க யோசிக்கும் பொழுது, ச்சே, இந்த ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி என்னால் கிளம்ப முடியலையே, ட்ரெயின் போயிருச்சு. அந்த டென் மினிட்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பாருங்க. கேரியர் சில சமயம் ஸ்கூலில் விட போகும்பொழுது எட்டே முக்காலுக்கு அங்கே இருக்கணும். எங்கள் வீட்டில் இருந்து கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா மூணு நிமிஷம் டைம் இருக்கும், ரெண்டு நிமிஷம். அப்புறம் என்ன பண்ணுவோம்? அப்புறம் அவ்வளோதான், நாங்கள் எல்லாம் வேலண்டினோ ரோசியா மாறிடுவோம். அவர் யாரு?
பைக் ரேசர் அவர். வேக வேகமாக வண்டி எடுத்துட்டு போய் அப்படியே லாரி டயர்லாம் எத்தனை இருக்குன்னு எண்ணி அந்த அளவுக்கு உள்ளேலாம் போய் என் மக பதறி. அப்போ தான் யோசிப்போம், ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி கிளம்பி இருந்தா எவ்வளோ பொறுமையாக ஓட்டிட்டு போகலாம், நிம்மதியாக ஓட்டிட்டு போகலாம். அந்த த்ரீ மினிட்ஸ், அந்த ஃபோர் மினிட்ஸில் தான் இந்த மாதிரி சூழ்நிலையில தான் அதனுடைய உண்மை, அது எவ்வளோ வேல்யூபிள்னு தெரியும் நமக்கு. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, ரிடீம் your time. இந்த வருஷத்தில் கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவில் நீங்கள் அந்த நேரத்தை எப்படி பயன்படுத்தி இருக்கிறீங்க, கர்த்தர் உங்களை எந்த அளவுக்கு மாற்றி இருக்கிறார் அப்படிங்கிறது தெரியும். எப்போ தெரியுங்களா? நேரத்தை கொடுக்கும்போது மட்டும்தான். ஈவன் நம்மளால படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு டியூஷன் அப்படிங்கிற ஒரு நேரத்தை கூட கொடுக்க முடிகிறது. நாங்கள் படித்த காலத்துல டியூஷன்னு ஒருத்தன் போய் படிக்கிறான்னா அவன் மிகப்பெரிய பணக்காரனா இருப்பான். ஆன்னு வாயை பிளந்து பார்ப்போம், டியூஷன்லாம் படிக்கிறான்டா டே அப்படின்னு பேசிக்குவோம். இன்னைக்கு என்னடா அவன் என்ன டியூஷன் படிக்காம இருக்கிறான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். என்னது டியூஷனுக்கு போலையா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டோம். நாம் அதில் ஒரு மணி நேரத்தை கண்டுபிடிச்சு டியூஷனுக்கு அனுப்புகிறோமா இல்லையா? ஒரு கோச்சிங் சென்டருக்கு அனுப்புகிறோம். எப்படி எங்கிருந்து நேரத்தை நாம கண்டுபிடிச்சோம்? நேரத்தை நாம வாங்கி இருக்கிறோம். அந்த பிள்ளை அந்த நேரத்தில் டிவி பார்க்கக்கூடிய நேரத்தை விட்டுட்டு அதை என்ன பண்றோம்? ரிடீம், அதை வாங்குறோம். ஆனால் ஒரு ரிசொல்யூஷன் எடுங்க, நான் ஒரு நேரத்தை என்ன செய்வேன்? கர்த்தருக்காக தருவேன். எவ்வளோ நேரம் தரலாங்க? உங்க வேலை நேரம் போக. நிறைய பேர் வேலை நேரத்தில் அப்படியே பைபிள் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க, வேலையை கோட்டை விட்டுருவீங்க. கர்த்தருக்கு அதெல்லாம் தேவையில்லை. அடுத்தவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நேரத்தில் கர்த்தருக்கு உங்கள் நேரத்தை தர வேண்டாம். அதுக்காக நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது ஏதாவது ஒன்று செய்யுங்க. ஆனால் நான் என்ன சொல்லுகிறேன்னா, உங்களுக்காக தேவன் கொடுத்த அந்த நேரத்தில் வேலை நேரம் போக எத்தனை மணி நேரம் நீங்கள் கர்த்தருக்கு தர முடியும் என்பதை நீங்கள் தீர்மானிக்கிறீங்க பார்த்தீங்களா? அங்கதான் உங்க வளர்ச்சி ஆரம்பிக்கிறது. உங்க கிறிஸ்தவ வாழ்க்கை அங்கதான் ஆரம்பிக்க போகிறது. நீங்க ஒப்பு கொடுத்திருக்கிறீங்க, அதனுடைய எவிடன்ஸே அந்த நேரத்தில் தான் இருக்கிறது. ஹவுஸ் ஒய்ஃபா நீங்க இருக்கிறீங்கன்னா அதிகமான நேரத்தை நீங்கள் தர முடியும். வில்லியம் கேரி தன்னுடைய வாழ்க்கையில பல மொழிகளை கற்றுக்கொண்டார். முப்பதுக்கு மேற்பட்ட மொழிகளை கற்றுக்கொண்டார். ஒருவேளை அவர் இந்த காலத்துல இருந்திருந்தா அப்படி கற்றுக்கொண்டிருக்க முடியுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு இன்னைக்கு ரீல்ஸ் வந்துருச்சு, ஷார்ட்ஸ் வந்துருச்சு, அதுல பாதி நேரம் போயிரும் போல் இருக்கு. அந்த அளவுக்கு நீங்களும் நானும் மிக ஆபத்தான ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா அவர் தன்னுடைய நேரத்தை எப்படி கொடுத்திருப்பார் யோசித்து பாருங்க. இன்னைக்கு நாம நம்ம திருப்பூர் சபையை குறித்த ஒரு நல் எண்ணம் மக்கள் மத்தியில இருக்கிறது, ஒரு ஸ்டாண்டர்ட் நம்மகிட்ட இருக்கு. ஆனா நேரத்தை நாம கொடுத்தா மட்டும்தான் எதையுமே செய்ய முடியும். உங்களால கண்டுபிடிக்க முடியுதா? Redeem it. நீங்க பணம் கொடுத்தால் மட்டும்தான் இந்த நேரத்தை வாங்க முடியும். So redeem it.
பிரியமானவர்களே, உங்களை வாழ்த்துகிறேன்.
Theos Gospel Hall ஊழியத்தை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். திருப்பூர்ல நம்ம ஆரம்பிச்சு அதுக்கப்புறமாக Coimatore மற்றும் கன்னியாகுமரி மூன்று இடங்களிலே சபை கூடி வந்து கொண்டிருக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்கள்ல உடுமலைப்பேட்டையிலும் நாங்கள் ஒரு கூடுகையை ஏற்படுத்த கர்த்தர் எங்களுக்கு எல்லா விதத்திலும் வழிவாசல்களை திறந்து கொடுத்தார். ஏன்னா உடுமலைப்பேட்டையில இருந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு ஃபேமிலிஸ் என்ன பண்ணாங்க, இரண்டரை மணி நேரத்திற்கு மேலாக டிராவல் பண்ணி Coimatore சபையில வந்து ஒவ்வொரு வாரமும் அவங்க அட்டன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னும் ஒரு சில குடும்பங்கள் அங்கே இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காகவே நாங்கள் உடுமலைப்பேட்டையில Theos Gospel Hall சபை கூடுகையை வருகிற பிப்ரவரி மாதத்திலிருந்து நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம். ஸோ அதற்கு முன்னதாக ஒரு ஸ்பெஷல் மீட்டிங்கை ஒன்று வருகிற இருபத்தி ஆறாம் தேதி நாங்கள் ஆயத்தம் பண்ணி இருக்கிறோம். உடுமலைப்பேட்டையில பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல சன் கம்யூனிட்டி ஹால், யார் வேணாலும் ஈஸியா வர முடியும். ஸோ நீங்க ஒருவேளை உடுமலைப்பேட்டையில இருந்தீங்கன்னா நீங்க இந்த ஸ்பெஷல் மீட்டிங்ல கலந்து கொள்ளலாம். வேறு சபைக்கு நீங்க போறவங்களா இருந்தா கூட இந்த ஸ்பெஷல் மீட்டிங்ல கலந்து கொள்ளுங்க. காலையில ஒன்பதரைக்கு ஆரம்பிச்சு லஞ்சோட நிறைவு செய்கிறோம். அனுமதி இலவசம் தான், யாரு வேணாலும் வரலாம். ஒருவேளை நீங்க வேற எந்த சபைக்குமே போகாம உடுமலைப்பேட்டை அதுக்கு அருகாமையில் இருக்கிற ஊர்ல இருந்தா நீங்க தாராளமாக எங்களோடு இணைந்து கர்த்தருடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள முடியும், தேவனை ஆராதிக்க முடியும். ஸோ வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி நாம் அங்க மீட் பண்ணுவோம். அந்த இடத்துக்கான லொக்கேஷன் லிங்கை வந்து நான் என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணியிருக்கிறேன், நீங்க அதை பாருங்க. அந்த அட்ரஸையும் நான் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து கொள்ளலாம். சரிங்களா? அதோடு கூட சேலத்திலும் நாம ஒரு கூடுகையை ஏற்படுத்த நாங்க ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறோம். கர்த்தர் அனுமதி கொடுத்தால் அங்கு நாம ஒரு கூடுகையை ஏற்படுத்த ஆயத்தமா இருக்கிறோம். நீங்க சேலத்துல இருந்து எந்த சபைக்கும் போகாம இருந்தீங்கன்னா தயவு செய்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, என்னுடைய நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாம எல்லாரும் இணைந்து இந்த ஊழியத்தை நாம செய்வோம். இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் Theos Gospel Hall ஊழியத்தை தாங்குனீங்க, ஜெபிச்சீங்க, எல்லா விதத்திலும் எங்களுக்கு உறுதுணையா இருந்தீங்க. சோ தேவன் உங்கள் மூலமாக எங்களை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார். நீங்க இல்லாம இவ்வளவு பெரிய காரியத்தை நம்ம செய்திருக்க முடியாது. அதோடு கூட இந்த நேரத்துல Theos Gospel Hall இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நான் தேவனை துதிக்கிறேன், உங்களுக்காகவும் நான் தேவனை துதிக்கிறேன். ஸோ கர்த்தர் நல்லவர். நம்ம வருகிற இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம், அன்னைக்கு லீவு தான். நாம உடுமலைப்பேட்டையில நம்ம சந்திப்போம். Thank you. God bless you.